டேய், உன்னை பத்தி எனக்கு தெரியும். அந்த ஆள் யாரு என்னங்கிற விவரத்தை மட்டும் சொல்லு.
பா, கோயிலில் மனோஜ் கல்யாணம் நினச்சலப்பா, அப்போ தான் அவனை முத தடவை நான் பார்த்தேன். என் கார்லேயே உட்காந்துட்டு பொண்ணுங்களை பற்றி தப்பு தப்பாக பேசிட்டு இருந்தான். நான் தான் அவனை அடிச்சு விரட்டி விட்டேன்.
ஏங்க, அன்னைக்கு தானே போலீஸ் வீட்டுக்கு வந்துச்சு.
கரெக்டாக ஞாபகம் வச்சிருக்கிற மீனா, அவனே தான். அதுக்கப்புறம் ஆக்சிடென்ட் ஆகி கோமால போயிட்டான். அதுக்கப்புறமா 2 மாதத்துக்கு முன்னாடி அவனை நான் ரோட்டில் பார்த்தேன். ஒரு வயசான அம்மாவை அடிச்சுட்டு நிற்காம போயிட்டான். நான் தான் அவனை விரட்டி பிடிச்சி போலீஸில் பிடிச்சி கொடுத்தேன்.
அப்போ அவனை சிட்டி போலீஸ்ல மாட்டி விடலையா? ராஸ்கல் என்கிட்ட பொய் சொல்லிருக்கான்.